வணக்கம், ஏஐ உலகம்.
துறையில் இந்த வாரம் நடந்த முக்கிய நிகழ்வுகள்.
முக்கிய நிகழ்வுகள்.
வணக்கம். ஒரே வாரத்துல ஏஐ உலகத்துல ஒண்ணுக்கொன்னு சம்பந்தமே இல்லாத நாலு பெரிய திருப்பு முனைகள் நடந்திருக்கு. பிரைவசி, மொழி, வாய்ஸ், ஏன் கம்ப்யூட்டரோட ஹார்ட்வேர் வரைக்கும் எல்லாமே மாறப்போகுது. ஏஐ எவ்வளோ வேகமா முன்னேறிட்டு இருக்குங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். வாங்க, இந்த நாலு மாற்றங்களையும் நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
நாம பார்க்க போற நாலு விஷயங்கள் இதுதான். ஒன்னு, பர்சனல் பிரைவசியோட ஒரு ஏஐ. ரெண்டு, உலக மொழிகள் எல்லாம் புரிஞ்சுக்கிற ஒரு ஏஐ. மூணு, எதையும் துல்லியமா கேட்கிற ஒரு ஏஐ. நாலு, வெளிச்சத்தை வச்சு இயங்குற ஒரு கம்ப்யூட்டர். வாங்க, முதல்ல அந்த பிரைவசி ஏஐல இருந்து ஆரம்பிக்கலாம்.
நம்மளோட முதல் புதிர்க்கான விடை கூகுளோட வால்ட் ஜெமா. ஏஐ உலகத்துல இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பிரைவசி. அதுக்கு ஒரு தீர்வாதான் இது வந்திருக்கு. இதுல என்ன ஒரு பெரிய பிரச்சனைன்னா, நாம ஒரு ஏஐக்கு ட்ரைனிங் கொடுக்கும்போது அது நம்மளோட ஃபோன் நம்பர், இமெயில் மாதிரி ரகசியமான விஷயங்களை தெரியாம மனப்பாடம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் அதை வேற யார்கிட்டயாவது சொல்லிடவும் கூடும். இந்த ஆபத்தை தடுக்கிறதுக்கு தான் வால்ட் ஜெம்மா வந்திருக்கு.
இதோட ரகசியமே டிஃபரன்ஷியல் பிரைவசிங்கிற ஒரு டெக்னிக் தான். சிம்பிளா சொல்லணும்னா, ஏஐ ஒரு விஷயத்தை கத்துக்கிட்டு இருக்கும்போதே அதுல சின்ன சின்னதா குழப்பத்தை ஏற்படுத்துறது. இதனால ஏஐக்கு ஒரு ஃபோன் நம்பர்னா எப்படி இருக்கும்னு பொதுவா தெரியும். ஆனா அது பார்த்த ஒரு குறிப்பிட்ட நம்பரை அதால எப்பவுமே ஞாபகம் வச்சுக்க முடியாது.
இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசம் ரொம்பவே பெருசு. டெஸ்டிங்ல பார்த்தப்போ வால்ட் ஜெம்மா ஒரு சின்ன ரகசியத்தை கூட வெளியில சொல்லல. ஆனா மத்த மாடல்கள் அப்படி இல்ல. இதுதான் பாதுகாப்புக்கும் வெறும் செயல்திறனுக்கும் இருக்கிற முக்கியமான ஒரு வேறுபாடு.
இதோட ஸ்கேல் கேட்டா நீங்க அசந்து போயிடுவீங்க. ஒரு பில்லியன் அளவுருக்கள், பதிமூணு ட்ரில்லியன் வார்த்தைகள்ல ட்ரைனிங், அதுவும் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹை எண்ட் சிப்ஸ் வச்சு. கூகுள் இந்த ஒரு விஷயத்துக்காக எவ்வளவு உழைச்சிருக்காங்கன்னு பாருங்க.
சரி, அடுத்ததுக்கு போலாம். இப்போ நாம பார்க்க போறது மொழி சம்பந்தப்பட்ட ஒரு புரட்சி. ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியோட எம் எம் பேர்ட் பல வருஷமா இருந்த ஒரு தேக்க நிலைய உடைச்சிருக்கு.
கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா எக்ஸ்எல்எம்ஆர்னு ஒரே ஒரு மாடல் தான் பல மொழிகளுக்கான ஏஐ ஃபீல்ட்ல ஆதிக்கம் செஞ்சுட்டு வந்தது. டெக்னாலஜி உலகத்துல அஞ்சு வருஷங்கிறது ஒரு யுகம் மாதிரி. இப்போ அந்த நிலைமை மொத்தமா மாறிடுச்சு.
அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வந்த இந்த எம்எம் பேர்ட் சாதாரணமா வரல. சுமார் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி மூணு மொழிகள்ல பயிற்சி எடுத்திருக்கு. அதாவது உலகத்துல இருக்கிற மூல முடுக்குல பேசுற எல்லா மொழிகளையும் இது கத்துக்கிட்டு இருக்கு. இதோட பர்ஃபார்மன்ஸ் குறிப்பா பாரிஸ், திக்ரினியா மாதிரி ரொம்ப அதிகமா பேசப்படாத மொழிகள்ல சும்மா பட்டைய கலப்புது. பழைய மாடல்களை விட பல மடங்கு பெட்டரா இருக்கு.
சோ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இது வெறும் டெக்னிக்கல் அப்டேட் மட்டும் இல்ல. உலகத்துல இருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் பேசுற மொழிகளுக்கு முதல் முறையா ஏஐ ஒரு உண்மையான முக்கியத்துவம் கொடுக்குது. இது டெக்னாலஜியை எல்லாருக்கும் பொதுவானதா மாத்துறதுக்கான ஒரு பெரிய படி.
இப்போ நம்மளோட மூணாவது கதைக்கு போலாம். ட்வின் மைண்ட்னு ஒரு ஸ்டார்ட் அப் கொண்டு வந்திருக்கிற இயர் த்ரீ வாய்ஸ் ரெக்கக்னிஷன் டெக்னாலஜில ஒரு புது ஸ்டாண்டர்டை செட் பண்ணிருக்கு. இது பெட்டராகவும் சீப்பாவும் இன்னும் விரிவானதாகவும் இருக்கு. இயர் த்ரீயோட துல்லியத்தை பாருங்களேன். வார்த்தை பிழை விகிதம் வெறும் அஞ்சு புள்ளி இருபத்தி ஆறு தான். இதுல குறையிற ஒவ்வொரு சதவீதமும் நீங்க ஒரு மணி நேரம் பேசுறத டிரான்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆயிரக்கணக்கான தவறுகளை தடுக்கிறதுக்கு சமம். இவ்ளோ துல்லியம், ஆனா விலை ரொம்பவே கம்மி. ஒரு மணி நேரம் ஆடியோவை டிரான்ஸ்கிரைப் பண்ண வெறும் இருபத்தி மூணு சென்ட்ஸ் தான். இது உண்மையிலேயே ஆச்சரியமான விஷயம். இதனால இந்த டெக்னாலஜி எல்லாருக்கும் போய் சேரும். இதோட பயன்கள் ரொம்ப அதிகம். டாக்டர்ஸ், லாயர்ஸ்க்கு துல்லியமான நோட்ஸ் கிடைக்கும். பாட்காஸ்டர்ஸ்க்கு ரொம்ப கம்மி செலவுல டிரான்ஸ்கிரிப்ஷன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தமிழ்ல பேசிட்டே திடீர்னு இங்கிலீஷ் வார்த்தைகளை யூஸ் பண்ணா கூட அதையும் இது சரியா புரிஞ்சுக்குது. கடைசியா ஒரு செம்ம ஃபியூச்சரிஸ்டிக் அப்டேட். மைக்ரோசாஃப்ட் ஏஐ சாஃப்ட்வேர்ல மட்டும் கவனம் செலுத்தாம கம்ப்யூட்டரோட ஹார்ட்வேரே மாத்தி அமைக்க முயற்சி பண்ணிருக்காங்க. இதுல இருக்கிற அடிப்படை வித்தியாசமே ரொம்ப ஆச்சரியமானது. நம்ம வழக்கமா யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ஸ் கரண்ட்ல ஓடுது. ஆனா இந்த ஆப்டிகல் கம்ப்யூட்டர்ஸ் வெளிச்சத்தை யூஸ் பண்ணி வேலை செய்யுது. லைட்டோட வேகத்துல டேட்டாவை ப்ராசஸ் பண்றதால இது ரொம்பவே வேகமாவும் ரொம்ப குறைஞ்ச எனர்ஜிலையும் இயங்கும்.
இதனால கிடைக்கிற பலன் எவ்ளோ தெரியுமா? சில குறிப்பிட்ட ஏஐ வேலைகளுக்கு இந்த புது ஹார்ட்வேர் நூறு மடங்கு அதிக செயல்திறனோடு இருக்குமா. இது வேகத்திலையும் சரி, எனர்ஜி சேவிங்ஸ்லயும் சரி, ஒரு பெரிய பாய்ச்சல்.
இந்த டெக்னாலஜி எப்படி வேலை செய்யுதுன்னு சிம்பிளா பார்க்கலாம். முதல்ல மைக்ரோஎல்இடிகள் வெளிச்சத்தை உள்ளீடா அனுப்புது. ரெண்டாவது, அந்த வெளிச்சம் சில பாகங்கள் வழியா போய் ப்ராசஸ் ஆகுது. கடைசியா ஒரு கேமரா அந்த வெளிச்சத்தை வெளியீடா படிக்குது. அவ்வளவுதான். ஆக நாம பார்த்த இந்த நாலு புரட்சிகள் இதுதான். நம்ம ரகசியங்களை பாதுகாக்கிற ஏஐ, உலக மொழிகளுக்கெல்லாம் குரல் கொடுக்கிற ஏஐ, எல்லாருக்கும் துல்லியமான டிரான்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கிற ஏஐ, அப்புறம் வெளிச்சத்தோட வேகத்துல கணக்கு போடுற ஒரு புது ஹார்ட்வேர். ஏஐ எல்லா திசைகள்லயும் ஒரே நேரத்துல வளர்ந்துட்டே இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட இந்த விளக்கத்தை நான் முடிக்கிறேன். கரண்ட்டுக்கு பதிலா வெளிச்சத்தை வச்சு யோசிக்கிற ஒரு கம்ப்யூட்டரை நீங்க நம்புவீங்களா? இந்த புது டெக்னாலஜியோட எதிர்காலத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க.